Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான mutton fry தாங்க பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ஒரு சூப்பரான ரெசிபினே சொல்லாங்க. சாம்பார் சாதத்துக்கு ரச சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நீங்கள் அரை கிலோ Mutton செய்கிறீங்கன்னா இந்த ரெசிப்பியை பாதி ஆக்கிடுங்க. இதில் அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கிராம் படி சொல்லணும்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிரை சேர்த்துக்கோங்க. கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் வேண்டாங்க. தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டேன். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியாலேயோ இல்லை கையாலேயோ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் காரம் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா காரம் தாங்க இதில் சேர்க்க போகிறோம். நான் 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா இலையை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா சின்ன கட்டு சேர்த்துட்டு இதை மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நான் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டனில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகா காரம் ஜாஸ்தியாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 7லேருந்து 8 பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்த மட்டனை இதில் சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி சேர்க்க வேண்டாங்க, அரைக்கப் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ நாம் இதை குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் அப்படியே வைங்க. விசில் கணக்கெல்லாம் வேண்டாங்க. உங்களுக்கு Mutton சீக்கிரம் வெந்துடும்னா சீக்கிரமாகவே நீங்கள் எடுத்துருங்க. எனக்கு வந்து எக்ஸாக்டாக ஒரு 10 நிமிஷம் நான் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தேன். ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். Mutton நல்லா வெந்திருக்கும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கடாயை எடுத்துக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பல் அளவுக்கு பூண்டை இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டோடைய வாசனை நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். நம்ம வேக வச்சுருந்த மட்டனையும் அந்த தண்ணியோடையே முழுசாக சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் தூர போடாதீங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி வந்து முழுசாக வற்றணுங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டால் கூட போதும். இந்த தண்ணி முழுசாக வற்றி வரணும்.
எக்ஸாக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி முழுசாக வற்றி அதோடைய எண்ணெய் பாருங்கள் அழகாக மிதந்து வந்துட்டுருக்கோம். அந்த தண்ணி முழுசாக போனால் தாங்க உங்களுக்கு ஃப்ரை மாதிரி இது வரும். இப்போ நாம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி முழுசாக வற்றுனதுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை நீங்கள் வெள்ளை சாதத்தில் போட்டு கூட சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நாம் இதை மூடியே போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சா போதுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எண்ணெய் பாருங்கள் அழகாக மிதந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான mutton fry நமக்கு ரெடி ஆயாச்சு. ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இதே அளவுகளோடு செய்யுங்க. அந்த தண்ணி முழுசாக வற்றணுங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.